இந்தியாவின் தன்மானத்தை நிலைநாட்ட அனைத்து துறைகளிலும் தற்சார்பு நிலை ஏற்படுவது அவசியம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் பாதுகாப்புத்துறை சம்பந்தமான நிகழ்ச்சியில் பேசிய அவர், பல நூற்றாண்டுகளாக தொழில்நுட்ப வசதிகள் கிடைக்காத நாடாக இருந்த இந்தியா தற்போது மருத்துவம், வேளாண்மை, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு துறையில் தொழில்நுட்பத்தில் உலகளாவிய அளவில் தலைசிறந்து விளங்கும் நாடாக உள்ளது என்று கூறினார். அணுசக்தி தொழில்நுட்பம், பாதுகாப்பு துறையில் அதிநவீன தொழில்நுட்பம் ஆகியவற்றில் இந்தியாவை தடுத்து நிறுத்த சில சக்திகள் முயற்சித்தாலும் அவற்றையெல்லாம் முறியடித்து இந்தியா தொழில்நுட்பத்தில் வல்லமை செலுத்தி வருவதாக அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். மாறிவரும் உலகளாவிய சூழ்நிலையில் அனைத்து துறைகளிலும் தற்சார்பு நிலை ஏற்பட வேண்டியது அவசியம் என்றும் அதுதான் இந்தியாவின் தன்மானத்தை நிலைநாட்டும் என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சி விகிதம் ஏழு புள்ளி எட்டு சதவீதமாக அதிகரித்திருப்பது எரிசக்தி துறையில் ஆக்கப்பூர்வமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் பொருளாதாரம் தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் செல்வதாகவும் இதன் மூலம் எரிசக்தியின் பயன்பாடும் அதிகரித்து வருவதாகவும் தெரிவித்தார். இந்தியாவின் எரிசக்தி பயன்பாடு மூன்று மடங்கு அதிகரித்திருப்பதாகவும் இதனை எதிர்கொள்ள சுத்திகரிப்பு திறனை அதிகரிக்கவும் பசுமை எரிசக்திக்கு மாற்றவும் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். புதுதில்லியில் பெட்ரோலியத்துறை விளையாட்டு மேம்பாட்டுக் கழகம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், பல புதிய கொள்கைகள் மற்றும் பொது முதலீடுகள் திரட்டல் மூலம் விளையாட்டுத் துறையில் பல்வேறு மேம்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். நாடு விளையாட்டுத் துறையில் பிரகாசிக்கும் வகையில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் பல்வேறு உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை திரட்டுவதாக அடிக்கடி வெளிநாடுகளுக்கு செல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதுவரை திரட்டிய முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். திருப்பூரில் விநாயகர் சதுர்த்தி விழாவில் பங்கேற்ற அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். ஏற்றுமதி கொள்கையில் மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும் என்று கூறும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அது எந்த வகையான மாற்றம் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஏற்றுமதி வரி விதிப்பு என்பது சர்வதேச பிரச்சினை என்றும் அந்நிய நாடுகளால் நாட்டுக்கு பிரச்சனை வரும்போது எதிர்க்கட்சிகள் ஆளும் கட்சியுடன் சேர்ந்துதான் நிற்க வேண்டுமே தவிர எதிரி நாட்டுடன் சேர்ந்து கொண்டு குளிர்காயக்கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். நடிகர் விஜயின் சுற்றுப்பயணம் பலன் அளிக்காது என்றும் அஇஅதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மிகவும் வலுவாக உள்ளது என்றும் நயினார் நாகேந்திரன் அப்போது குறிப்பிட்டார். தாய்லாந்தின் துணை பிரதமர் ஃபும்தம் வெச்சயாச்சாய் தற்காலிக பிரதமராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அரசியலமைப்பு நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி தாய்லாந்து பிரதமர் ஃபேடோங்டன் ஷினவத்ரா பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அமைச்சரவை கூட்டம் இன்று கூடியது. இதில் தற்காலிக பிரதமராக பும்தம் வெச்சயாச்சாவை அமைச்சர் சுசாக் சிரனில் முன்மொழிந்தார். மேலும் பிரதமரின் பொதுச் செயலாளராக புரோமின் லெட்சுரிடச் நியமிக்கப்பட்டார். புதிய நிர்வாகம் அமைக்கப்படும் வரை இந்த அமைச்சரவை தற்காலிக பொறுப்பில் தொடரும். புதிய பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்கெடுப்பிற்காக செப்டம்பர் மூன்று முதல் ஐந்து வரை தாய்லாந்து நாடாளுமன்றம் மீண்டும் கூட உள்ளது.
யுக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய பெரிய அளவிலான வான்வழி தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்தார். சபரோஜியாத் பகுதியில் நடைபெற்ற இந்த தாக்குதலில் இருபத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். குடியிருப்பு கட்டடங்கள் சேதமடைந்துள்ளன என்று அந்த பிராந்திய ஆளுநர் இவான் ஃபெடரோ தெரிவித்தார். இந்த தாக்குதலால் பதினான்கு பிராந்தியங்களில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஐநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் நாற்பத்தி ஐந்து ஏவுகணைகள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கார்கிவ் பிராந்தியத்தின் எல்லைக்கு அருகிலிருந்த ரஷ்யாவின் இரண்டு பாலங்களை ட்ரோன் மூலம் தாக்கி அழித்ததாக யுக்ரைன் கூறியுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட்டில் ஆர்சிபி அணி வெற்றி கொண்டாட்டத்தில் உயிரிழந்த பதினோரு ரசிகர்களின் குடும்பத்தினருக்கு தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி சார்பில் இரங்கல் தெரிவித்து அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் தங்களது மௌனம் என்பது துக்கத்தை குறிக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் உயிரிழந்த பதினோரு பேருக்கு தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளது. மேலும் ஆர்சிபி குடும்பத்தைச் சேர்ந்த பதினோரு உறுப்பினர்களை தாங்கள் இழந்துள்ளதாகவும் அவர்கள் விட்டுச் சென்ற இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது என்றும் தெரிவித்துள்ளது. இனிவரும் காலங்களில் ரசிகர்களின் ஈடுபாட்டை அதிகரிப்பதற்கும் ஆதரவை வழங்குவதற்கும் ஆர்சிபி கேஸ் என்ற திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் ஆர்சிபி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.